மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பெருந்தலைவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அறக்கட்டளை சார்பில் காங்கிரஸ் முப்பதாவது வார்டு தலைவர் மாரி கனி பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பஞ்சாயத்து ராஜ் தலைவர் முத்துக்குமார் தலைமையில் கேக் வெட்டி அறுபத்தைந்து தடவை கைதட்டி உற்சாகப்படுத்தப்பட்டது. இதில் காங்கிரஸ் நிலை குழு தலைவர் பூக்கடை கண்ணன், மூவேந்திரன் போஸ் மற்றும் சிவாஜி ரசிகர்கள், காங்கிரஸ் தொண்டர்கள் ஏராளமான கலந்து கொண்டு மாரிக்கனி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.